காலை சிற்றுண்டி நமக்கு இனிமேல் வந்து மிகச்சிறப்பான புரதங்களும் நோய் எதிர்பாரல் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் சார் இட்லி சாம்பார் வடை மசால் தோசை பூரி பொங்கல் அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்போம் அப்படித்தானே ரொம்ப நாள் சாப்பிட்டா இருந்துட்டு போட்டு இனிமேல் நிறுத்துங்க ஒரு விஷயத்தை சொல்லணும் மரபு வந்து ஒரு சிக்கல் இருக்கு மரபு வந்து பழைய விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கிற விஷயம் மரபுக்கும் பழமைக்கும் என்ன வேறுபாடுனா மரபு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வரும் நவீன விஷயங்களை உள்வாங்கி தன்னை புதிப்பது பார் மரபு பழமை அப்படியே வைத்து போற்ற வேண்டியது நீங்க அப்படியே வைத்து போற்ற விட வேண்டிய ஒரு ராஜராஜனுடைய கோயிலை நம்ம பழமையை அப்படியே பார்த்து போற்றுவோம் தப்பு இல்ல ஆனா மரபு பழக்கங்களாக இருக்க விஷயத்துல நவீன அறிவியலினுடைய புரிவிதலை வைத்து கொஞ்சம் மேம்படுத்தணும் காலகாலமா நம்ம வெறும் சோறு சாப்பிட்டோம் இட்லி சாப்பிட்டோம் அன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் சூர்ல வந்து பேசணும்னா முந்தின நாளே குதிரையில ஏறி வரணும் அப்படியே வரேன் நம்ம விமானத்தில் வந்து இறங்குறோம் ரயிலில் வந்து இறங்குறோம் காரில் போகிறோம் நம்மளுடைய உடல் உழைப்பு குறைந்துருச்சு அப்ப இப்ப உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான உணவு தான் காலை உணவா இருக்கணும் அப்ப காலை உணவு எப்படி இருக்கலாம் நல்ல சுண்டல் புரதம் வேணும் இல்ல நான் நல்ல முட்டை சாப்பிடுவேன் ரெண்டு முட்டை இல்ல பன்னீர் சாப்பிடுவேன் பன்னீர் இல்ல நாலு பாதாம் பருப்பு கொஞ்சம் நிலக்கடலை பாசிப்பருப்பு முளைகட்டிய பயிர் கொஞ்சம் காய்கறி துண்டு ஒரு சூப் சூப் ஏன்னா வயிறு நிரப்பிடும் இதெல்லாம் கொஞ்சம் துண்டுகள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கப் சூப் எடுத்தேன் முதல்ல எடுத்துடக்கூடாது இந்த காய்கறி துண்டோ பழத்துண்டோ சுண்டலோ சாப்பிட்டு நல்ல ஒரு கப் சூப் எடுத்துட்டு அலுவலந்து போங்க ஒரு கூட்டத்தில் பழத்துண்டு சுண்டல் அப்படின்னாலே அது ஒண்ணு பிஃபோர் இல்ல ஆஃப்டர் நடுவுல ஒரு நாலு தோசை சாப்பிடணும் தயவு செய்து வெறுமனை இது மட்டும் தான் சாப்பாடு பதினோரு மணிக்கு பசிக்குமே பசிச்சா அவங்க உடம்பு நல்ல உடம்பு பதினோரு மணிக்கு வயிறு சுள்ளுன்னு பசிச்சா ஒரு கொய்யாப்பழ துண்டை சாப்பிட்டுட்டு ஒரு கப் மோர் குடிக்கலாம் இல்ல குளிர்காலமா நல்லா வந்து ஒரு தேடி இருந்தாலும் அது தப்பு இல்லை ஒரு மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய காய்கறிகள் இல்ல புலால் கொஞ்சம் சோறு எடுக்கணும் நிறைய விருந்துக்கு போகும்போது நீ கூட மதியான விருந்து போகும்போது அந்த அம்மா எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுக்கோங்க மறுசோறு போடுதல் என்பது நம் வீட்டினுடைய உபசரிப்பின் உச்சம் அது விருந்தோம்பலினுடைய உச்சம் ஆனா அந்த விருந்தும் மருந்தும் மூணு நாள் தான் இருக்கணும் வருஷத்துக்கு தினமும் மறுசோறு போடுங்கன்னு சொல்லி கப்பு கப்பா சோறை போட்டனு வைங்க கதை கந்தல் நிறைய நேரம் நான் சொல்லுவேன் அந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க செய்து மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே கிழக்கு பக்கமாக நின்று மூணு தடவை அந்த கரண்டியை சுற்றி எரித்துருக்கேன் ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திர மாதிரியே தெரியும் அப்படியே கப்பு கப்பா அப்படி தூக்கி வைக்கிற மாதிரி சோறு இப்படி இப்படி வச்சு அது எவ்வளவு சிறப்பான அரிசியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடலாம் அரிசி குறைவாக இருக்கலாம் என்றைக்கோ ஒரு நாள் விருந்து மகிழ்ந்து எல்லாம் பட் வந்து வந்து அந்த ஒரு சாப்பிடறோம் ராஜகிரன் இவ்வளவு குவிச்சு வச்சு கவலம் கவலமா உருட்டி அடிப்பார் அப்படிலாம் வேண்டாம் இனிமேல் காய்கறிக்கு சோறை தொட்டு சாப்பிடும் உங்க வீட்டில் என்ன சாப்பாடு பீன்ஸ் பொரியல் தொட்டுக்க மாப்பிள்ளை சம்பா சோறு அப்புறம் அவரக்காய் பொரியல் கொஞ்சம் தூய மல்லி சம்பா அப்படித்தான் நம்ம சாப்பிடணும் காய்கறிகள் நிறைய இருக்கட்டும் புலால் சாப்பிடமா ரெண்டு மீன் துண்டு நல்ல ரெண்டு கோழிக்கால் அதோட கொஞ்சம் போல சோறு நிறைய காய்கறி இப்படித்தான் நம்ம மதிய உணவு இருக்கணும் அப்படி மதிய உணவு இருந்தால் தான் இப்போ நீங்கள் அலுவலகத்தில் போகிறீங்க கொஞ்சம் கூட இருக்கும் சின்னதாக ரெண்டு டப்பாவில் எடுத்துகிட்டு போகிறோம் நான் எடுத்துகிட்டு போகிறது எப்படின்னா எங்கள் வீட்டில் ரெண்டு டப்பா இருக்கும் மேல்தட்டு முழுக்க காய்கறி இருக்கும் கீழ்தட்டில் ஒரு பாதிக்கு ஒரு நாள் வரகரிசி ஒரு நாள் கவுனி கவுனி அரிசி ஒரு நாள் சம்பா அதில் இன்னொரு பாதிக்கு வந்து ஏதாவது குழம்பு இருக்கும் இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறி கூட்டாக இருக்கும் அந்த சாதத்தோடு பேசிக்கிறதுக்கு தேவைப்பட்டால் ஒரு கப் ரசம் தனியாக ஒரு டப்பாலாக இருக்கும் இதுதான் என்னுடைய சாப்பாடு மத்தியானம் அப்படி தான் எடுத்துக்கொள்கிறோம் மாலை உணவு இரவு உணவுங்கிறது ஒரு மாலை உணவாக மாற்றணும் ஒரு ஐந்தரை மணி ஆறு மணிக்கு இரவு உணவு சாப்பிட்ருவோம் இரவு அதுக்கப்புறம் பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்குது பத்து வரைக்கும் கடையில் இருக்கணும் அப்படின்னா அந்த ஆறரை மணிக்கு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு போய் ஏதோ ஒரு கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டோ இரவில் எடுத்துக்கொள்ளலாம் இப்படி உணவு திட்டம் இருந்ததுன்னா ஒரு பக்கம் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும் இன்னொரு பக்கம் இந்த பல சர்க்கரை ரத்த கொதிப்பு வராமல் தடுப்பதற்கான ஒரு லோ கிளைசிமிக் கீட்டோ ஃபுட் என்று நவீன அறிவியல் சொல்கிறது சக்கரையை வேகமாக ரத்தத்தில் கலக்கிற எந்த உணவும் இனிமேல் நமக்கு தேவையில்லை அப்படி எது வேகமாக கலக்கும் உருளைக்கிழங்கு வேகமாக கலக்கும் அது நமக்கு வேண்டாம் இனிப்பு வெள்ளை சர்க்கரை ஏன் வேண்டாங்கிறோம் அது படுவேகமாக நம்ம உடலில் கலக்கும் வேண்டாம் மைதாவை ஏன் வேணாம் வேணான்னு சொல்கிறோம் பரோட்டா வேண்டாம் வேணான்னு கத்துறதுக்கு காரணம் அது படுவேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை கலக்கும் அது வேண்டாம் சர்க்கரையை மெது மெதுவாக மெல்ல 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 உடம்பில் கலக்கக்கூடிய உணவுகள் தான் இனிமேல் நமக்கு அவசியம் கீரையோ காய்கறியோ புலாலோ மெல்ல மெல்ல தான் ரத்தத்தை சர்க்கரையில் கலக்கும் ரத்தத்தில் அந்த சர்க்கரையை கலக்கும் அப்படியான உணவு திட்டத்தை தேடி தேடி சாப்பிடணும் கேழ்வரகையும் கொண்டாடுறோம் கேழ்வரகுல இந்த ஊர்ல ஒரு கருப்பு கேழ்வரகு உண்டு கருஞ்செம்மை கேழ்வரகு கம்பு இதுல இருக்கக்கூடிய அந்த நிறமி ஒண்ணு ஏசியன் பெயிண்ட்ல அடிச்சது இல்லை அந்த நிரமிச்சத்து வருவதற்காக நம்ம மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எவ்வளவு உழைக்கின்றன தெரியுமா ஆச்சரியத்தை அந்த அறிவியலை புரியும் போதுதான் ஆச்சரியம் கண்களை விரிக்க வைக்குது நமக்கு ஒரு அந்த கதிரில் அந்த கருஞ்சிவப்பு நிறம் வரக்கூடிய அந்த கம்புக்காக கண்ணுக்கு தெரியாத எத்தனை பாக்டீரியாவும் மண்புழுக்குள்ள நமக்கா வேலை செஞ்சுட்டு இருக்கு கும்படனமாக அதை அவற்றை வந்து அதை போய் அழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசாயனத்தை எப்படி நம்மளால் கொட்ட முடியும் அந்த செம்மை நிற கரும்பும் கம்பும் கரும்பும் கம்பும் வரகும் கேழ்வரகும் இவற்றிலான உணவுகள் எதெல்லாம் நிரமிச்சத்திற்கும் அதெல்லாம் நல்லது ஏன் கருப்பு கவனி அந்த கருமை நிறம் அந்த கருமை நிறத்துல ஆந்தோசைடின் புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய அணுக்கள் இருக்கு மாப்பிள்ளை செவ்வா அதனுடைய சிவப்பு நிறம் ஆண்களுக்கு வரக்கூடிய அந்த பிராஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்கு அந்த சிவப்பு நிறம் பயன்படுது அப்போ நம்ம சாப்பாடுல கருப்பு அந்த கருப்பு நிறமுள்ள கவுனி வேணும் நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் கருப்பு தான் சிறப்பு எல்லாத்துலயும் வெள்ளை தான் பிரச்சனை வெள்ளையா இருக்க விஷயத்துல மட்டும்தான் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் வெள்ளக்கலர் பால் வெள்ளை கலர் மைதா வெள்ளக்கலர் கோழி பிராய்லர் கோழி வெள்ளக்கலர் சோறு எல்லாத்திலையும் எச்சரிக்கையார்கள் கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டாடலாம் அவற்றில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுக்கு பல வகையில நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது நண்பர்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இந்த உணவு திட்டத்தை தினம் தினம் நாம் அக்கறையா இருக்கணும் என்னைக்கோ ஒரு நாள் நம்ம பேசுறோம் என்னைக்கோ மரபு சந்தையில பாக்குறப்ப வந்து எடுத்துக்கிறோம் அப்படி இருக்க கூடாது தினம் அக்கறையா இருக்கணும் தினம் காலையில ஒரு உணவு சிறுதானிய உணவா இருக்கட்டும் தினம் ஏன் சிறுதானியத்தை கொண்டாடுறோம் அது உடல் நலத்துக்கு நல்லதுங்கிறது மட்டும் இல்ல சிறுதானியத்தை பயிர் செய்யும் போது உரங்கள் போட வேண்டாம் பூச்சிக்கொல்லி வேண்டாம் ஒரு சிறுதானியத்தில் திணை பொங்கலில் நீங்கள் ரசிக்கிறீர்கள் என்றால் எங்கேயோ ஒரு பட்டாம்பூச்சி ரசித்து துரித்து கொண்டிருக்கும் நண்பர்களே எங்கேயோ ஒரு மீன் குஞ்சு மிகச் சிறப்பாக நீந்தி கொண்டிருக்கும் அப்படின்னா நம்ம வந்து நாம் சாப்பிடக்கூடிய நாம் மகிழக்கூடிய நாம் நலமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை சுற்றி இருக்க சூழலில் இருக்கக்கூடிய மண்புழுவும் பாக்டீரியாக்களும் நுண்ணுயிர்களும் நலமாக அவர்கள் குடும்பத்தோடு அவர்கள் குதூகலத்தோடு இருப்பதற்கு நாமும் உதவியாக இருக்கணும் அப்படி செய்யும் போது மட்டும்தான் இந்த நோய் கூட்டங்களில் இருந்து நாம் விடுபட்டு வர முடியும் இறுதியாக எல்லா கூட்டத்திலும் சொல்லக்கூடிய இறுதியான உரையும் சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு பெரிய அளவில் மிகப்பெரிய அளவுல பெருகி வரக்கூடிய ஒரு தீய பழக்கமாக கூடி இருக்கிற விஷயம் மது மிகப்பெரிய அளவில் மது கூடிக்கொண்டே இருக்கிறது மது அருந்துதல் ஒரு காலத்துல இன்னைக்கோ கல் உண்ணாமைன்னு சொல்லிட்டார் வள்ளுவர் ஆனாலும் இன்னைக்கு மது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது நான் பாளையங்கோட்டையில பள்ளி படிக்கிற நேரத்துல ஒரு வீட்டில் தங்கியிருந்தோம் அந்த வீட்ல இருந்து பள்ளிக்கு ரெண்டரை கிலோமீட்டர் உண்டு சைக்கிள்ல போனோம் அந்த சைக்கிளில் போகும்போது குறுக்க போனா ரெண்டரை கிலோமீட்டர் போயிடலாம் ஆகும் அந்த குறுக்க போற பாதை வந்து ஒரு குளத்து மேட்டு வழியாக போவோம் எங்க அப்பா அந்த பாதையில போக கூடாதுன்னு பாரு எதுக்கு தெரியுமா அந்த பாதை ஆபத்தானது என்பதால் அந்த குளத்தாங்கரையில் ஒரு கள்ளுக்கடை உண்டு கள்ளுக்கடை வழியாகவே போவதை அவமானமாக கருதிய சமூகம் அப்படி வளர்த்ததுனால்தான் இன்று வரைக்கும் ஒரு சொட்டு பதில் ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா பேஷண்ட் வராங்க முன்னாடிலாம் வந்தால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வருவாங்க வந்தால் வந்து மருந்து எல்லாம் எழுதி கொடுத்தோடனே அவங்க வெளியே போனோடனே ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக வருவார் வந்து சார் அவள் இருந்தான்னு நான் சொல்லலை நான் அப்பப்போ லைட்டாக சோசியல் ட்ரிங்கிங் சார் அப்படின்னு சொல்லுவார் நீங்கள் பாட்டுக்கு எது எழுதி கொடுத்துருக்கீங்க நான் சாப்பிட ஆரம்பித்து வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிடக்கூடாது இல்லையா அதனால் உங்கள்கிட்ட ஒரு எச்சரிக்கைக்கு இதெல்லாம் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்பார் இது ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நான் கிளினிக் ஆரம்பித்து நடந்த சம்பாஷணைகள் இப்போ எப்படின்னு தெரியுமா ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டும் உட்காராங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க சார் அவர் சோசியல் ட்ரிங்கர் சார் இந்த மார்க்கெட்டிங்காக போகும்போது லைட்டாக அவ்வளோதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது நண்பர்களே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க மறுபடி மறுபடி பல ஆய்வுகள் திரும்ப திரும்ப இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆனந்தன் படித்தீங்கன்னா ஒரு அருமையான ஆட்டிகள் முருகனுங்கிறவங்க அதில் எழுதியிருக்காங்க ரெண்டு பக்கத்துக்கு அவ்வளோ சிறப்பான ஏன் இதையெல்லாம் வாசிக்கிறோம் அந்த வாசிக்கிற இடத்துல உட்காந்துருக்கும் இத்தனையும் நான் பேசுகிறேன் இந்த கருத்தில் என்ன அப்படியே நாக்கில் வந்து யாராவது வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்களா வாசித்ததனால் வந்த விஷயம் அந்த வாசித்த வாசிப்பில் அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா உன்னுடைய ஈரல் விலங்களை ஈரல் விலம்னா ஈரல் செல் லிவர் செல்ஸில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு சில நேரங்களில் ஒரு துளி மது போதும் யுவர் ஃபர்ஸ்ட் ட்ராப் ஆஃப் ஆல்கஹால் கேன் லீட் டூ லிவர் அப்படின்னு சொல்கிறான் யாருக்கு இப்போ நிறைய பேர் பிடிச்சிட்டே இருக்காங்க ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லலாம் அவர்களுடைய உடல் வாழ்க்கை அது பக்குவமா இருந்திருக்கலாம் ஆனால் ஒரு சிலருக்கு முதல் துளி இத விஷமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு நண்பர்களே தயவு செய்து மது அருந்துவதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் பெண்களே ஒருபோதும் மது அருந்துபவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள்